தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
والسلام على رسوله النبي الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய நடுவர் மற்றும் எனது சக உலமா பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, எங்க நண்பர் அபுத்தாஹிர் பாக்கவி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாங்க. பேச ஆரம்பிக்கும் போதே சோனத்தை பார்த்தீங்களா, அது சோனமே இன்பம் தரக்கூடியது தெரியுமா? அந்த சுவனத்துல கூட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவங்களுடைய வெற்றிடத்தை, அவங்களுக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை கொடுப்பதற்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை கொடுத்தான். குர்ஆன் ஆயத்துடைய ஆதாரத்தையும் காட்டினாங்க. உங்களுக்கு சந்தோஷம் கொடுக்கிறதுக்கு, நிம்மதியை கொடுக்கிறதுக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துணைவியாக ஆக்கணும் என்று ஒரு பெரிய ஆதாரமாக அதை காட்டினாங்க. நாம பேசுறது சொர்க்கத்துல இருக்கிற கணவன் மனைவியை பத்தியே அல்ல, பேசுறது இந்த உலகத்துல. ஒண்ணு தெரியுமா, குர்ஆன்ல அல்லாஹு தாலா இன்னொரு பகுதியில சொல்றான், சொர்க்கத்துக்குள்ள அது கணவன் மனைவி யாராக இருந்தாலும் உள்ள அனுப்பும் போது கோபம் இருக்காது, குரோதம் இருக்காது, பொறாமை இருக்காது, பேராசை இருக்காது, எதுவும் இருக்காது. உள்ளம் சுத்தமாக இருக்கும், நல்லதாக இருக்கும், நன்மையை மட்டுமே விரும்பக்கூடியதாக இருக்கும். உள்ள போய் அந்த கணவன் மனைவி சந்தோஷமா தான் இருப்பாங்க. நாம சொல்றது இந்த உலகத்துல இல்ல கணவன் மனைவி பிரச்சனையே பேசுங்க. இந்த உலகத்துல என்ன பிரச்சனை
இந்த உலகத்தில் உள்ள கணவன் மனைவி, இந்த உலகத்தில் உள்ள கணவன் மனைவி தானே சொர்க்கத்தின் கணவன் மனைவியா போக போறாங்க.
அதைத்தான் சொல்ல, சொர்க்கத்துக்குள்ள இங்க பட்ட பாடு அங்க இருக்காதுன்னு சொல்ல வர்றேன். அங்க வந்து இன்பமே என்ன, இன்பமாக மட்டும்தான் இருக்கும். ரெண்டாவது சொன்னாங்க, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையை அப்படின்னு ஆரம்பிச்சு எவ்வளவு சகிப்புத்தன்மை பார்த்தீர்களா? நம்ம நடுவர் அவங்க கூட சொன்னாங்க, அரபியில என்ன அழகா சொன்னாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படி இருக்காங்க, கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டாமா அப்படின்னு சொன்னாப்ல. இவ்வளவு செய்யறாங்களே, சமையல் பண்றாங்க, துணி துவைக்கிறாங்க, அதை செய்யறாங்க, இதை செய்யறாங்க, நாம் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளலாமா அப்படின்னு கேட்டாங்களே. சகிப்புத்தன்மையோடு கொஞ்சம் நடந்துக்கலாம, முழுக்க முழுக்க சகிப்புத்தன்மையாவே எப்படி நடந்துக்கிறது? அதாவது தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா மனுஷன், தப்பே செய்யாம மன்னிப்பு கேட்டா அவன் புருஷன். மனைவியே தப்பு செஞ்சாலும் பெருந்தன்மையோடு கணவன் மன்னிப்பு கேட்டா அவன் மகாபுருஷன். இது நடக்கா இல்லையா?
எங்க எங்க மட்டும் கேட்டாங்க.
மகாபுருஷன்.
அவங்க பாயிண்ட்க்கு வர்றேன். அப்புறம் கடைசியா முடிக்கும் போது, ஏன்னா அவங்க சொன்னதெல்லாம் சொல்லணும் இல்லையா, கடைசியா முடிக்கும் போது சொன்னாப்ல, இந்த மனை வெளியிலிருந்து கணவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அலைச்சலில் வருகிற போது மனைவி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 செய்கிறார். அந்த மனைவி எப்படி தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சு சொன்னாங்க. நான் சொல்றேன், நீங்க வெளியில போயிட்டு வெளியில 1008 பிரச்சனையை சுமந்துட்டு பெரிய ஒரு மன போராட்டத்தோடும் ஒரு எரிச்சலோடும் உள்ள வீட்டுக்குள்ள நுழைகிற போது பார்த்து பார்த்து செய்யறாங்க. எங்கெங்க பார்த்து பார்த்து செய்யறாங்க, எங்கெங்க சந்தோஷம் வந்து உட்காருவாரு. அந்த அம்மா சாப்பாடுலாம் நல்லா தான் வைக்கும், குழம்பெல்லாம் ஊத்தும், கறியெல்லாம் வச்சிருக்கோம், எல்லாம் இருக்கும். இவரும் சந்தோஷமா சாப்பிடுவான். சரி, ஒரு வாயை எடுத்து வாயில வைப்பாரு. வைக்கும் போது இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமாங்க, நீங்க சாப்பிடுங்க. அவர் திரும்ப ஒரு வாயை சாப்பிட்டு ரெண்டாவது வாயை எடுப்பாரு. உங்க அம்மா இன்னைக்கு என்ன சொன்னாங்க தெரியுமாங்க, நீங்க சாப்பிடுங்க. எப்படிங்க அவர் நிம்மதியா சாப்பிடுவாரு? இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து பார்த்து அவங்க சந்தோஷத்தை கொடுக்குறாங்க. அன்பிற்குரியவர்களே, நாங்க அடுத்த நம்ம அசர்த்து அவங்க உறவுகள் தான் இந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறது தெரியுமா உங்களுக்கு? பிரச்சனை அது நடுவர் சொன்ன மாதிரி பிரச்சனையே என்னன்னா, இந்த கணவன் மனைவியை தனியா விட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் சேர்ந்துட்டு போயிருவாங்க. நம்ம சமீபத்துல ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னால் மண்ணடியில ஒரு விழா நடந்துச்சு. அதுல வந்து நம்ம மறைந்த மருகும் காசி அவங்க பேசினாங்க. பேசுகிற போது அவங்க வருத்தத்தோடு பதிவு வச்சாங்க, ஏறக்குறைய சுமார் ஒரு வருஷத்துக்கு 12,000 தலாக்கு அவங்கள்ட்ட வருதான். குலாவும் தலாக்கும் 12,000 பக்கத்துல வருதான். அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு செய்தியை சொன்னாங்க. என்ன செய்தியை சொன்னாங்க தெரியுமா? இந்த கணவன் மனைவிய பிரச்சனைன்னு வருகிற போது அந்த ரெண்டு குடும்பமும் வருது, கணவனுடைய குடும்பம் வருது, மனைவியுடைய குடும்பம் வருது. வந்து இந்த மாதிரி பிரிச்சு வச்சுக்க வாங்க அப்படின்னு சொல்லுது. அவங்க வருத்தப்பட்டு சொன்னாங்க. காசி சொன்னாங்க மருகம் அவங்க, இந்த கணவனும் மனைவியை மட்டும் ஒரு ரூமுக்குள்ள போய் தனியா விட்டு ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னா சந்தோஷமா கையை கோத்துக்கிட்டு கட்டி பிடிச்சிட்டு வந்துருங்க. ஆனா இது அவங்க செய்யறதே இல்லை. கணவன் குடும்பம் தனியா சண்டை போடும், மனைவி குடும்பம் தனியா சண்டை போடும், ரெண்டு பேரையும் பேச விடுறதே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிடுவாங்க, குடும்பம் ரெண்டுமே பேசி சண்டை போடும். சண்டை போட்டு இந்த பிரிவினைக்கு காரணமே யாராகத்தான் இருப்பாங்கன்னா இந்த உறவாகத்தான் இருக்கும். இன்னைக்கு அதுதான் பெரும்பாலான தலாக்குக்கும் குலாவுக்கும் காரணம் என்னன்னா கணவன் மனைவி அல்ல, கணவன் மனைவியுடைய குடும்பத்தார்கள் என்று காஜி சாப் அவங்க சொல்லி காட்டக்கூடிய ஒரு யதார்த்தமான ஒரு உண்மை. அன்பிற்குரியவர்களே, ஆக கணவனுடைய விஷயங்களை நான் கொஞ்சம் உங்களுக்கு அடுத்தபடியாக சொல்லி காட்ட ஆரம்பிக்கிறேன். அதாவது வந்து ஒரு ரெண்டு பெரியவங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க ஒரு ரோட்டு ஓரமா.
பேசிக்கொண்டு இருக்கிற போது ஒரு கார் வந்து நின்னுச்சு வேகமா. கார் வந்து நின்ன உடனே முன்னாடி இருந்த கார் கதவை திறந்துட்டு டிரைவர் சீட்ல இருந்து கணவன் இறங்குனான். இறங்கி பவ்யமா பின்னாடி வந்தான். பின்னாடி வந்து பின்னாடி இருக்கிற கார் கதவை ரொம்ப மெதுவா திறந்து விட்டான். உள்ள இருந்து அவங்க மனைவி அழகான முறையில் அப்படி இறங்கி பவ்யமா நடந்து வந்தாங்க. இறங்குனாங்க கீழே கார் கதவை விட்டு. இந்த ரெண்டு பெருசுங்க இருந்துச்சுல, இந்த ரெண்டு பெருசுங்களும் பேசிக்கிடுச்சுங்க, கலிகாலம் முத்தி போச்சு பாத்தியா, கலிகாலம் முத்தி போச்சு பாத்தியா, கணவன் இறங்கி மனைவிக்கு கார் கதவை பவ்யமா ரொம்ப மெதுவா திறந்து விடுறான், இப்படி ஆகி போச்சு, கலிகாலம் முத்தி போச்சு பாத்தியா, மனைவிக்கு இறங்கி வர தெரியாதா அப்படின்னு அவன் பேசுறான். ஒருத்தர் இன்னொருத்தர் பேசுறாரு பெருசுட்ட. அந்த பெருசு சொல்லிச்சு, கலிகாலம் எல்லாம் ஒண்ணும் முத்தி போகல, கணவன் இறங்கி வந்து பின்னாடி மனைவிக்கு கார் கதவை பவ்யமா திறந்து விடுறானா, மெதுவா திறந்து விடுறானா, அதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்கும். என்ன தெரியுமா? ஒண்ணு, கார் புதுசா இருக்கணும், இல்லைன்னா மனைவி புதுசா இருக்கணும். சொல்லுதுன்னா, ஒண்ணு கார் புதுசா இருக்கணும், இல்லைன்னா மனைவி புதுசா இருக்கணும். புதுசா இருக்கிற வரைக்கும் அது நல்லா இன்பமாத்தான் நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே. இந்த போட்டோ எடுக்கிறது இன்னைக்கு நீங்க இந்த கல்யாண மண்டபத்துல வந்து மாப்பிள்ளை முன்னையும் தனியா வச்சுலாம் அப்படி பயங்கரமா போட்டோ எல்லாம் எடுக்கும்போது சில போட்டோகிராபர் என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த கல்யாணம் முடிக்காத வாலிப வயசுல உள்ள போட்டோகிராபர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்மைல் பிளீஸ், ஸ்மைல் பிளீஸ் அப்படிம்பாங்க. அவர் சிரிச்சு சிரிச்சு போஸ் கொடுப்பாரு. ஆனா அந்த கல்யாணம் முடிச்ச அனுபவப்பட்ட ஒரு போட்டோகிராபர் யாராவது இருந்தான்னா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? ஸ்மைல் பிளீஸ் சொல்ல மாட்டான், கொஞ்சம் கடைசியா சிரிச்சுக்கிடுங்க, கொஞ்சம் கடைசியா சிரிச்சுக்கிடுங்க அப்படின்னு அவன் கிளிக் பண்ணுவான். அப்ப அவன் இவனுக்கு விளங்காது, இவர் என்னடா என்னவோ ஒரு மாதிரியா கடைசியா சிரிச்சுக்கிடுங்கன்னு சொல்றானே, என்ன செய்தி ஒண்ணும் புரியலையே, அவனுக்கு விளங்காது. அவன் விளங்கி அனுபவிச்சு வந்து நிக்கிறான், நிக்கிறவன் சொல்றான். அந்த மாதிரி விளைவு அப்படித்தான். எந்த பெரிய தத்துவ மேதை, உலகத்திற்கே ஆக சிறந்த தத்துவ மேதை, தத்துவங்களை சொன்ன சாக்ரடீஸ், அவன் இறக்கிற போது ரயில் அடியில் அவனுடைய பிணம் கண்டு எடுக்கப்பட்டது. அவனுடைய பாக்கெட்ல ஒரு கடிதம் இருந்துச்சு, லெட்டர் இருந்துச்சு. அந்த லெட்டர் எடுத்து படிச்சு பார்த்தாங்க. அந்த லெட்டர் எழுதப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? நான் எங்காவது ஒரு இடத்தில் மரணித்து போவேன், வீட்டிற்குள் மரணித்து போக மாட்டேன் என்பது எனக்கு நிச்சயம் தெரியும். எனக்கு மரணம் வெளியில் தான் வரும், அதற்குத்தான் நான் முயற்சி செய்தேன். அப்படி ஒருவேளை நான் எங்காவது என்னுடைய பிணத்தை நீங்கள் கண்டெடுத்த அடையாளம் தெரிந்து கொண்டால் என் பாக்கி அந்த போறா அந்த பாக்கெட்டில் இருக்க சீட்டா இதை படித்துக் கொள்ளுங்கள். இது என்ன எழுதப்பட்டுச்சுன்னா, எக்காரணத்தை கொண்டும் என்னுடைய பிணத்தை என் மனைவியினுடைய வீட்டிற்கு கொண்டு சென்று விடாதீர்கள், என் வீட்டுக்கு கொண்டு செல்ல வேண்டாம், அனாதை புலமாக நீங்கள் அடக்கி போய்விடுங்கள், என் உடல் கூட, பிணத்தின் உடல் கூட என் மனைவியிடத்திலே செல்லக்கூடாது என்பதை நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். உலகத்துக்கே தத்துவம் சொன்ன தத்துவ ஞானிக்கு நிகழ்ந்த நிகழ்வு அங்க உள்ள என்ன பாடுபட்டிருப்பாங்கிறது உங்களுக்கு தெரியும். கண்ணதாசன் என்ன சொல்லிட்டு எழுதி வச்சு
இந்த நல்லறம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. அதுக்கு காரணமா அவர் மனைவி காரணமா?
அதுக்கு இப்ப சொல்லுவோம், அதுக்கு இப்ப சொல்லுவோம். அதாவது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, உலகத்திற்கு ஆக சிறந்த தத்துவத்தை எல்லாம் உலகத்துக்கு சொன்னவரால மனைவியை சமாளிக்க முடியல. மனைவியை சமாளிக்க ரொம்ப கஷ்டம். ஒண்ணும் இல்லைங்க, நம்ம நடுவர் அவர்கள் அபுத்தலாயில் எந்த மேடையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வகாபியா இருந்தாலும் அடிச்சு நொறுக்கி ஆக்ரோஷமாக அந்த வெட்டி பேசி அவருக்கு சிறந்த ஆதாரத்தின் மூலமாக அடிச்சு நொறுக்கக்கூடிய, அவனை தலகுனிவை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு பதில் பேச முடியாத அளவுக்கு உண்டான நிலையாக ஆக்ரோஷமாக பேசுவாங்க நம்ம நடுவர் அபுத்தலாயில் ஹதரத் பெருந்தகை அவங்க. இதெல்லாம் எங்கன்னா மேடைகள்ல, கூட்டங்கள்ல, விவாதங்கள்ல தான். வீட்டுக்கு போன அபுத்தலாயில் அவங்க தான், அவங்க தான் பேசுவாங்க. இவங்க கேட்டுட்டு மட்டும்தான் இருக்கணும். இவங்க என்ன செய்யணும்? கேட்டுக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும். அதாவது இங்கே ஆக்ரோஷ புறா, இங்கே ஆக்ரோஷம், ஆனா அங்கே அமைதி புறா. வேற வழி கிடையாது, வேற வழி கிடையாது. இதுதான் நிலைமை. இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா சந்தோஷமா சிரிக்கிறீங்க,
அதர்த்துடைய துணைவியார் இங்க வரல.
நிறைய பேர் சிரிக்கிறீங்க, சில பேர் சிரிக்காம இருக்காங்க. ஏன் சைக்காலஜி பிரகாரம் நான் விளங்கிக்கிட்டது என்ன, யார் யாரெல்லாம் சத்தம் போட்டு சிரிக்கிறீங்களோ இவங்கெல்லாம் மனைவியை வீட்டுல விட்டுட்டு வந்திருக்காங்க. யாரு சிரிக்காம கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களோ எங்க லைவ்ல பாத்திரக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து அடக்கி வாசிக்கிறீங்க. இதுதான் நிலைமையாக இருந்துகிட்டு இருக்கு. அன்பிற்குரியவர்களே, ஒண்ணும் இல்லைங்க. இந்த கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சார் தெரியுமா? கொலம்பஸ் இவர் கல்யாணம் முடிக்கல, இவரு கல்யாணம் முடிக்கல. ஒருவேளை அவர் கல்யாணம் முடிச்சிருந்தாருன்னா, அதாவது அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டி அவர் கிளம்புறாருன்னா என்ன நடக்கும் தெரியுமா? வீட்டை விட்டு கிளம்பும் போது மனைவி கேட்பாங்க, எங்க போறீங்க? கல்யாணம் முடிச்சிருந்தா எங்க போறீங்க? எங்க யார் கூட போறீங்க? எப்ப வருவீங்க? போய் என்ன செய்வீங்க? எதுல போறீங்க? அவன் கடைசியில ஒண்ணுமே வேண்டாம், நான் வீட்டுக்குள்ளே உட்காந்துறேன்னு சொல்லி அமெரிக்காவை கண்டுபிடிக்கும் வீட்டிலே உட்காந்துருப்பான். இன்னைக்கு ஒண்ணுமில்ல, நம்ம அனுபவிக்கிறோம் இல்லையா? நம்ம அனுபவிக்கிறோம். ஒரு ஆளு வீட்டுல இல்லாம, வீட்டுல கட்டுப்படாம வெளியே வந்துகிட்டு இந்த நாட்டையே ஒரு பாடப்படுத்திட்டு இருக்காரு ஒரு ஆளு. வீட்டை விட்டுட்டு வெளியே வந்து வீட்டுக்குள்ள இருக்க, அவர் வீட்டுக்குள்ள இருந்தாரு வைங்களேன், நாம தப்பிச்சிருப்போம், இந்த நாடு தப்பிச்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் டீயை வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் இருந்திருப்பாரு. இதுக்கு மேல பேர் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன். இப்ப நம்மளை பாடா படுத்துறதுக்கு காரணம்னா வீட்டுக்குள்ள அவர் இல்ல. அன்பிற்குரியவர்களே, ஆக நான் இறுதியாக ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் கணவனாக நின்று ஜெயித்த, அது எப்படியெல்லாம் நமக்கு ஜெயிக்க வேண்டும் என்று கற்றுத்தந்த ஒரு கணவனாக முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 மனைவியோடு 11 மனைவியோடு, வசதி வாய்ப்புள்ள மனைவி, வசதி இல்லாத மனைவி, வெளியூர் மனைவி, உள்ளூர் மனைவி, இப்படி குட்டையான, நெட்டையான, கலரான, கருப்பான பலவிதமான மனைவிகள், பலவிதமான குணநலங்களோடு இருக்கக்கூடிய மனைவிகளை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கணவனாக எப்படி ஜெயிக்க வேண்டும், இல்லறத்தை நல்லடக்கமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லித் தந்ததிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். அன்னை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திருமணம் முடிக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஃபியா ரலியல்லாஹு அன்ஹுக்கு 17 வயசுங்க. 17 வயசு. யாரை திருமணம் முடிச்சாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா யாரு தெரியுமா? யூத அரசனுடைய மகள். கைபர் யுத்தம் நடக்குது. கைபர் யுத்தம் நடக்குது. ஒரு செய்தி, கைபர் யுத்தம் நடக்குது. கைபர் யுத்தத்துல அந்த யூத அரசன் கொல்லப்படுகிறான், சகோதரன் கொல்லப்படுகிறான், அவங்க குடும்பத்தில் பல பேர் கொல்லப்படுகிறார்கள். அந்த பெண் அனாதையாக, சஃபியா அம்மா அனாதையாக நிக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, அந்த சஃபியா அம்மாவை நீங்க கைதியா பிடிக்காம திருமணம் மனைவி ஆக்கிக்கிடுங்க, திருமணம் முடிச்சுக்கிடுங்க. திருமணம் முடிக்கப்படுகிறது. இப்ப யோசிச்சு பாருங்க, திருமணம் முடிக்கப்படுகிறது. அந்த பெண் தன் கணவர் தன்னுடைய தந்தை கொல்லப்பட்டிருக்கிறார், சகோதரன் கொல்லப்பட்டிருக்கிறான், குடும்பத்தில் பல பேர் இந்த கைபர் யுத்தத்தில் சஹாபிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். போர்க்களம்னா அது அப்படித்தான் வரும். ஆனால் அந்த போர்க்களத்திற்கு சஹாபிகளுக்கு தலைமை தாங்கிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்த போது அந்த கணவராக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் மேல எவ்வளவு கோபம் வந்திருக்கும் அவருக்கு, எவ்வளவு கோபம் வந்திருக்கும். தான் தந்தை இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம், தன் சகோதரன் இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம், தன் குடும்பத்தில் பல பேர் இறக்கிறதுக்கு இவர் தான் காரணம். அப்ப எவ்வளவு கோபமாக இருந்திருக்கும். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை அற்புதமான வாழ்க்கையாக வாழ்ந்தார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணுகுமுறை. அது எப்படிப்பட்ட அணுகுமுறையாக இருந்துச்சு என்று தெரியுமா? கல்யாணம் திருமணம் முடிகிறது. திருமணம் முடித்த அந்த கைபர் யுத்தத்திலிருந்து அவர்கள் கிளம்பி ஊருக்கு செல்ல வேண்டும், மதீனாவுக்கு செல்ல வேண்டும். செல்லுகிற போது சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அழைத்து வரப்படுகிறார்கள். சொல்லுகும் போது குதிரையில ஏறுறது, சஃபியா அம்மா குட்டையா இருப்பாங்க, அவங்களால ஏற முடியல. சஃபியா அம்மா குதிரையில ஏற கஷ்டப்படுறாங்க. உலகத்தின் தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு அங்கங்களையும் கண்ணியமாகவும் மதிப்பாகவும் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய சஹாபிகள் இருக்கிற அந்த சபைக்கு மத்தியிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே அமர்ந்தார்கள். தன்னுடைய முட்டுக்காலை அப்படி தூக்கி வைத்தார்கள். தூக்கி வைத்துவிட்டு தன் மனைவி சஃபியா அம்மாவிடத்தில் சொன்னார்கள், என்னுடைய முட்டுக்காலின் மீது கால் வைத்து மிதித்து ஏறி நீ இந்த குதிரையில ஏறிக்கொள் என்று சொன்னார்கள். அந்த அம்மா ஏறிச்சு. அப்பமே உள்ளத்தில் பெருமானாரை பற்றிய அத்தனை வன்மங்களும் தவிடுபடியாகி அதற்கு பின் இருக்கிற வாழ்க்கை சிறந்த நல்லறமான வாழ்க்கையாக வாழ்ந்தது என்று வரலாறு சொல்லுகிறது என்று சொன்னார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணுகிய ஒரு அற்புதமான ஒரு முறை. இப்படி பல நிகழ்வுகள் உண்டு. எனவே இல்லறம் நல்லறமாக கணவனின் பங்கே பெரிதானது என்று கூறி முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹசரத் அவர்கள் தங்களுடைய வாதத்தில் எடுத்து வச்சாங்க, நம்ம எதுவா இருந்தாலும் அமைதியா போயிடணும், அப்படிதான் சில வீடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படிதான் இருக்கணும். கணவன் மனைவின்னு வரும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிரச்சனை என்று வந்துவிட்டால் தோல்வி அடைகிற கண்ணியமிக்கவனாக இருக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னாங்க. கணவன் மனைவிக்கு பிரச்சனை வந்தா நம்ம தோத்து போகணுங்க. மனைவிட்ட ஒரு பொம்பளை ஆச்சே, நான் எப்படி தோத்து போறது அப்படின்னு நினைச்சீங்க, அந்த நேரத்துல நீங்க வேண்டாம் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில தோத்து போயிருங்க. ஈகோன்னு வரும் பொழுது you go அப்படின்னு சொல்லிடணும். ஈகோக்கு வேலையே கிடையாது. அதான் ஒரு அறிஞர் சொன்னார், யாரெல்லாம் மனைவியிடம் தோற்று போகிறாரோ அவர் வாழ்க்கையிலே வெற்றி அடைகிறார், யாரெல்லாம் மனைவியிடம் வெற்றி பெறுகிறாரோ அவர் வாழ்க்கையிலே தோற்று போய்விடுகிறார். நீங்க சரி, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க, உங்க வாழ்க்கை சிறக்கணுமா, வீட்டுல இருக்கிறீங்களா, ஏதாவது மனைவி கோச்சுக்கிட்டாங்களா, ஒண்ணு இல்லை, ஒண்ணு சரிமா இல்லது சாரிமா, ரெண்டே ஒண்ணுதான். என்ன சொன்னாலும் சரிம்மா சரிம்மா அப்படின்னுங்க, இல்லையா சாரிமா அப்படின்னு விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுவும் இல்லையா ஒரு சாரி வாங்கி கொடுத்துருங்க, அது பிரச்சனை முடிஞ்சிடும். ஏதாவது ஒண்ணு அப்படி செய்யணும். அதே போல சாக்ரடீஸ் வந்து இந்த மாதிரி இருந்தாரு அப்படின்னு சொன்னா அதை ஆதாரமா எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டா அவரு வெளியில வந்துட்டாரு, இந்த குடும்பம் நல்லறமா போகாம இருந்த காரணம் இவரா ஒரு துணையான எப்படி முடிவு எடுக்க முடியும்? இவர் கூட காரணமா இருக்கலாம வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு. அதனால ஆனா அதே நேரத்துல வேறு சில அறிவியலாளர்கள் எல்லாம் இந்த மனைவிட்ட பலாத பாடுபட்டிருக்காங்க. ஒரு விஞ்ஞானி அவரை பார்க்க ஒரு ஆள் போயிருக்கிறாரு, அவர் துணைவியாருன்னு திட்டி திட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க விஞ்ஞானிய. இவரு என்னங்க இந்த மாதிரி உங்களை கையை காமிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மா ஒரு பக்கெட் நிறைய தண்ணி அள்ளி அப்படியே வந்து கொட்டுனுச்சு. அப்பதான் இவர் சொன்னார் இந்த விஞ்ஞானி, ஒண்ணுமில்ல, முன்னால இடி இடிச்சிச்சு, இப்ப மழை பெய்யுது அப்படின்னு சொன்னாரு, வேற ஒண்ணும் கிடையாது. அதனால எல்லாம், ஆனா எல்லா விஞ்ஞானியும் இப்படி இருக்கான்னு சொல்ல முடியாது. ஹென்றி போர்ட் அவருடைய துணைவியார் தான் ஹென்றி போர்ட் மோட்டார் காரையை கண்டுபிடிக்க உதவினார். அவரு நொந்து போயிட்டாரு, இனி எங்க இருக்கு முடியாது என்று வந்துட்டாரு. ஊக்குவித்தது, டானிக்காக இருந்தது அவங்களுடைய துணைவியார் தான். திறமை ஆற்ற உங்களிடம் இருக்கிறது, தொடர்ந்து முன்னேறுங்கள், ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆராய்ச்சி பண்ணாரு, மோட்டார் கண்டே கண்டுபிடித்தாரு. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆண்ட்ரூ ஜாக்சன் அமெரிக்கா நாட்டுடைய முன்னாள் ஜனாதிபதி. அவர் ஜனாதிபதியா ஆகும் பொழுது எழுத தெரியாது, படிக்க தெரியாது, மனைவிதான் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அந்த மாதிரி பலருடைய முன்னேற்றத்திற்கு மனைவிமார்கள் காரணமா இருக்கிறாங்க. அதே போல பலருடைய வாழ்க்கை வீணாவதற்கும் மனைவிமார்கள் காரணமா இருக்கிறாங்க. அந்த கருத்தை அற்புதமாக ஹசரத் அவர்கள் எடுத்து இங்க வச்சாங்க. கொலம்பஸ் எல்லாம் சொன்னாங்க, அவரெல்லாம் ஏன் மனைவி பொருட்படுத்தாம போனாரு, சாதனை படைச்சு காட்டினாரு அப்படிங்கறதெல்லாம் சொன்னாங்க. இதுவெல்லாம் ஒரு அற்புதமான தரவுகள், சான்றுகள் அப்படிங்கறதுல சந்தேகம் கிடையாது. அடுத்ததாக.